அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி வஹ்தா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா மன் லா நபிய்ய பஅதஹு வபஅத். எல்லா புகழும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கு மாத்திரம் உரித்தானதாக. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் நாமெல்லாம் உயிரோட மேலாக நேசிக்கக்கூடிய உத்தம சத்திய தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், சுஹதாக்கள், இமாம்கள், நல்லோர்கள் அனைவர்கள் மீதும், இன்னும் உங்கள் மீதும் எம் மீதும் ஒட்டுமொத்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகள் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என பிரார்த்தனை செய்தவனாய், அன்பார்ந்த இஸ்லாமிய சொந்தங்களே, அன்னை ஃபாத்திமா பெண்கள் அரபிக் கல்லூரி சார்பாக நடத்தப்படும் கற்போம் கற்றுக் கொடுப்போம் என்ற நிகழ்வின் வாயிலாக உங்கள் அனைவரையும் மீண்டும் சந்திப்பதில் நாம் மகிழ்ச்சி அடைகிறோம். அல்ஹம்துலில்லா சும்ம சும் அல்ஹம்துலில்லா. இன்றைக்கான செய்தி, சகல தீங்கிலிருந்தும் பாதுகா பாதுகாக்கக்கூடிய ஒரு துவாவை நாம் பார்க்க இருக்கிறோம். அஃபான் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்கிறார்கள், எவர் இந்த துவாவை காலை மாலை மூன்று தடை ஓதுவாரோ அவருக்கு எதுவும் எந்த தீங்கும் ஏற்படுத்த முடியாது என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கூறியதை நான் கேட்டேன், செவியுற்றேன் என்பதாக சொல்கிறார்கள். என்ன துவா? பிஸ்மில்லாஹி அல்லதி லா யதுர்ரு மஅஸ்மிஹி ஷைஉன் ஃபில் அர்தி வலா ஃபிஸ் ஸமாஇ வஹுவ ஸமீஉல் அலீம். அல்லாஹுவின் பெயரால் ஆரம்பிக்கிறேன், அவனுடைய திருப்பெயரின் பலனால் வானத்திலும் அவனுடைய திருப்பெயரின் பலனால் வானத்திலும் பூமியிலும் எதுவும் தீங்கு செய்ய முடியாது. மேலும் அல்லாஹ் கேட்பவனாகவும் அறிபவனாகவும் இருக்கிறான் என்ற இந்த துவா. அன்பார்ந்த இஸ்லாமிய சொந்தங்களே, உறவுகளே, ஆக நாம் இந்த துவாவை ஒவ்வொரு நாளும் நாம் தினமும் தவறாமல் காலையிலும் மாலையிலும் மூன்று தடவை நாம் ஓதி வருவோம் என்று சொன்னால் வானத்திலும் பூமியிலும் இருக்கக்கூடிய எதனாலும் நமக்கு தீங்கு செய்ய முடியாது என்பதை நாங்கள் தெரிந்து கொள்ளலாம். அல்லாஹ் நம்மளை பாதுகாப்பான். அதனால் இந்த துவாவை நாம் ஒவ்வொரு நாளுடைய காலையிலும் மாலையிலும் மூன்று தடவை ஓதி வரக்கூடியவர்களாக, அல்லாஹ் முது முழு நம்பிக்கையோடு ஓதி வரக்கூடியவர்களாக நாம் ஆக வேண்டும். கூடுதலாக ஒரு செய்தி இடம்பெறுகிறது. கூடுதலாக இந்த துவாவை தொடர்ந்து சில செய்திகளை சொல்லும் பொழுது சொல்கிறார்கள், இந்த ஹதீஸை அறிவித்த அஃபான் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு வாதம் ஏற்பட்ட கண்ட ஒருவர், இது ஹதீஸ் அறிவிக்கக்கூடிய அஃபான் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு வாதம் ஏற்படுகிறதாம். அதை பார்த்த ஒருவர் அஃபான் ரலியல்லாஹு தஆலா இடத்துல கேட்கிறார்கள், நீங்களே காலை மாலை ஓதும் துவாவை ஓதினால் எதுவும் எந்த தீங்கும் செய்யாது என்று சொன்னீர்களே, ஆனால் இப்பொழுது உங்களுக்கே வாதம் ஏற்பட்டு விட்டதே என்று கேட்கிறார். அதற்கு அஃபான் ரலியல்லாஹு தஆலா சொன்ன செய்தி, சந்தேகமின்றி நான் கூறிய துவா மிகவும் உண்மையானது, நான் சொன்ன துவாவில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது, உண்மைதான். நான் தான் வாதம் ஏற்பட்ட நாளன்று அந்த துவாவை ஓதவில்லை என்பதாக சொன்ன செய்தியையும் கூடுதலாக நாம் பார்க்கிறோம். ஆக அன்பார்ந்த இஸ்லாமிய சொந்தங்களே, உறவுகளே, முழு நம்பிக்கையோடு இந்த துவாவை அல்லாஹ்விடத்திலே நாம் வந்து பாதுகாப்பு தேடும் வண்ணமாக இதை நாம் காலையில் மூன்று தடவை, மாலையில் மூன்று தடவை நாம் ஓதி வருவோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சகல தீங்கிலிருந்தும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மளை பாதுகாத்து அருள்வானாக. நாளைய தினம் வேறொரு செய்தியோடு கற்போம் கற்றுக் கொடுப்போம் என்ற நிகழ்வு வாயிலாக சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.